கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தின் மாயக்கதை. மாயையை அழிக்க ஒளி பிறந்த அந்த பரப்பில் தேவர்கள் கூடி கேட்டனர். தெய்வீக தீயை யார் தாங்குவார்கள்? ஆன்மாவை மூடிய இருளை யார் எரிக்கப் போகிறார்கள்? அந்த நட்சத்திரக் கருப்பையிலிருந்து தோன்றினார்கள் கிருத்திகைகள், பிரகாசமாயும் வீரமாயும் ஒளிரும் விண்ணகத் தாய்மார்கள், தீயின் தூய்மை காக்கும் காவலாளிகள். அவர்கள் மெல்ல பேசவில்லை. அவர்கள் தீப்போல் முழங்கினார்கள், அறியாமையைத் துளைக்கும் தெய்வீக வெப்பத்துடன். அவர்கள் கரங்களில் முருகனைக் கொண்டிருந்தனர், சிவனின் தீயில் பிறந்தவனும் அகழ்மையை அழிக்க வந்த வீரக் குழந்தையும். ஒவ்வொரு கிருத்திகையும் ஒரு நட்சத்திரம், ஒவ்வொரு மூச்சும் ஒரு துணிச்சலின் சினாபுரம், ஒவ்வொரு பார்வையும் ஒரு சத்தியத்தின் வாளாக இருந்தது. அவர்கள் மென்மையால் பராமரிக்கவில்லை, ஆனால் தீயில் பதைந்த அன்பால் வளர்த்தனர். ஏனெனில் ஆன்மா தெய்வீகமாக மாற அது முதலில் தீயால் செழிக்க வேண்டும். ஒரு நாள் தேவர்கள் கேட்டனர், ஏன் நீங்கள் மெல்லத் தழலாமல் எரிகிறீர்கள்? கிருத்திகைகள் பதிலளித்தனர், ஏனெனில் பரிசுத்தம் சௌகரியத்தில் மலராது. தீயின் வழியேதான் ஆன்மா விழிக்கிறது. நாங்கள் ஒளியின் தாய்மார்கள், சுத்தம் செய்ய எரிகிறோம். இவ்வாறு கிருத்திகை நட்சத்திரமானது தீயின் தூய்மை, ஒழுக்கம், தைரியம் மற்றும் தெய்வீக போரின் நட்சத்திரமாக விளங்குகிறது. தீயால் வடிவமைக்கப்பட்ட ஒளி, ஆன்மாவை விழிக்கும் வெப்பம், தெய்வங்களை உருவாக்கும் தாய்மார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம் வாள் அல்லது தீக்கதிர். தெய்வம் அக்னி, தீதேவன், ஆட்சி. கிரகம் சூரியன், ஒளி, மனுறுதி, தெளிவு. தோற்றங்கள் பரிசுத்தம், ஒழுக்கம், தெய்வீக போராளிகள். குணம் ரஜஸ், செயலில் ஈடுபடுதல், ஆற்றல் நிரம்பியது. நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.